கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இது ஒரு அற்புதமான சாட்சி. கடந்த எட்டு நாட்களாக என் மகளுக்கு கடுமையான ஜுரம், தலைவலி, வாந்தி. ஐந்து நாட்களாக எவ்வளோ போராடியும் மருத்துவர்களால் அந்த ஜுரத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. சென்னையில் உள்ள ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டலில் நான் அவளை அட்மிட் பண்ணேன். எல்லா இன்வெஸ்டிகேஷன்ஸும் எடுத்தாங்க. டைஃபாய்டு, டெங்கு, மலேரியா எல்லாமே அஞ்சு நாளாக டெஸ்ட் பண்ணாங்க. பட் எதுவுமே அவளுக்கு கண்டுபிடிக்க முடியல. நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ் வந்தது. ஸோ ஆறாவது நாளாக அவளுக்கு கோவிட் எடுத்தாங்க. கோவிடும் நெகட்டிவ் வந்தது. ஸோ ஃபைனலாக இருக்கிற இப்போது பரவிட்டுருக்கிற இன்ஃப்ளூயன்ஸான்ற ஒரு வைரஸ் அதுவாக இருக்கலாம், ஸ்வைன் ஹெச் ஒன் என் ஒன்னாக இருக்கலாம். ஸோ அந்த டெஸ்ட்டும் எடுப்போம், நாளைக்கு ஈவினிங் ரிப்போர்ட் வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டையும் நாங்கள் எடுத்தோம். பட் ஃபீவர் டிக்ரீஸ் ஆகவே இல்லை, ஹெட்டேக் குறையல. ஸோ சிக்ஸ் டேஸாக அவள் ரொம்ப சஃபர் பண்ணால். கர்த்தர் பாதத்தில் வச்சு ரிப்போர்ட்ஸை வச்சு ஒரு ஒரு ரிப்போர்ட் நெகட்டிவ் வரும்போதும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இது என்னன்னு கண்டுபிடிக்கலாம், வைரல் ஃபீவர் ஃபைவ் டேஸ் இருக்கும், இது ஒரு சாதாரண ஃபீவர் அப்படின்னு தான் ஒரு ஒரு நாளும் கடந்துக்கிட்டு இருந்தது. ஃபைனலாக ஸ்வைன் ஃபீவருடைய ரிப்போர்ட்டும் கோவிடுடைய ரிப்போர்ட்டும் எனக்கு அன்றைக்கி ஒன் ஓ கிளாக் கொடுக்குறேன்னு சொல்லி லேபில் சொன்னாங்க. ஆனால் அதுவும் ஒன் ஓ கிளாக் கிடைக்கல. ஸோ நீங்கள் மூணு மணிக்கு மேலே வாங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த ஒன் டு த்ரீ கேப் நான் ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சலாகி போச்சுது. ஒருவேளை ஸ்வைன் ஃபீவராக இருக்குமோ, இல்லை கோவிட் வேரியேஷனாக இருக்குமோ, ஸ்வைன் வந்தால் இருபத்தி மூணு நாள் ட்ரீட்மெண்ட் இருக்கணுமே, இது பிள்ளையை ரொம்ப பாதிக்குமே, மகளை ரொம்ப கஷ்டப்படுத்துமே, ஆல்ரெடி அவள் ரொம்ப எயிட் டேஸாக சஃபர் பண்ணிகிட்ருக்காளேன்னு எனக்கு உள்ள ஒரு பெரிய போராட்டம். அப்போ தான் நான் வந்து சாட்சி கொடுக்குறேன் அவளுடைய ஒரிஜினல் ரிப்போர்ட்ஸ். ஏன்னா இதுதான் கர்த்தர் செய்ய போகிற அற்புதம். இந்த நேரம்தான், இந்த மூணு மணி நேரத்தில் இடைப்பட்ட நேரத்தில் தான் ஆண்டவரின் அற்புதமான கரம் அவளை தொடணும், அந்த ரிப்போர்ட்டை தொடணும். ஸோ நான் ப்ரேயர் பண்ணுறேன், என் ஆண்டவரே அவளுக்கு இது நெகட்டிவாக இந்த ரெண்டு பெரிய இதுவும் அவளுக்கு வந்துடக்கூடாது, நீங்கள் உங்கள் ரத்தத்தினால அவளை கழுவி இந்த ரிப்போர்ட்டு மேலே உங்கள் ரத்தத்தை தெளிக்கிற ராஜா, எனக்கு அதை வந்து நீங்கள் எனக்கு அந்த பெரிய நோய் அவளுக்கு வந்துடக்கூடாதுன்னு நான் ஜெபம் பண்ணுறேன். மூணு மணி கர்த்தர் உயிர் விட்ட அந்த நேரத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஸோ நான் சொல்லிட்டேன், நான் ரிப்போர்ட் வாங்க வரல, எனக்கு நீங்கள் ஃபோனில் பண்ணுங்கன்னு நான் ரூமில் போய் உக்காந்துட்டேன். ரூமில் போய் உக்காந்துட்டு நான் ப்ரேயர் பண்ணுறேன், இந்த ஒரு இந்த இது வந்துடக்கூடாது அவளுக்கு. பட் ஆனால் கண்டுபிடிக்க முடியல, அந்த ஃபீவர் என்னன்னு தெரியல, அவளுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. எல்லா மெடிசன்ஸும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. டெய்லி ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து அவளை குத்தி குத்தி டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஃபீவருக்கு மெடிசன் போயிட்டுருக்கு ட்ரிப்பில், ஒரு பக்கம் அவளுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அந்த ஃப்ளூக்குள்ளே மெடிசன்ஸ் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு சைடு போயிட்டுருக்கு. என்னுடைய மெயின் இன்டென்ஷன் அவளுக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸா அந்த வைரஸ் ஸ்வைன் வந்துடக்கூடாதுன்ற ஒன்று தான் நான் அதை நினச்சி ஜெபம் பண்ணுறேன்.
ஸோ அப்போ எனக்கு நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு அது ரெண்டுமே நெகட்டிவாக வந்திருக்கு. நான் ஆண்டவர் பாதத்தில் உட்காந்து நன்றி சொல்கிறேன். ஜுரம் வந்துருச்சு, ஆனால் அவ்வளோ பெரிய பாதிப்பும் அந்த பெரிய ரெண்டு நோயும் இல்லைன்னொன்று எனக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி. சரி, கர்த்தருடைய ரத்தம், அந்த பாடுகள் வழியாக அவர் சிந்தின அந்த ரத்தம், விலையேறப்பட்ட அந்த ரத்தம் என் மகளுக்குள்ளே பாஞ்சி அதை அந்த நோய் இல்லைன்றபடி இது ஒரு சாட்சியாக ஆண்டவர் அந்த இடத்துல என்னை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டார். இது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். எட்டு நாளாக ஜுரத்தில் ஹாஸ்பிட்டலில் போராடுறோம் அப்படின்னு நான் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவளை வச்சுக்கிட்டு அப்படியே படுற ஒவ்வொரு கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இது இன்றைக்கி எனக்கு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே இது ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்தை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆஃப்டர் கோவிட் எல்லாமே ஒரு ஒரு வேரியண்ட் வருது. பட் டயக்னோஸ் பண்ண முடியல. எந்த டாக்டர்கிட்ட போகிறது, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, எவ்வளவு செலவாகும், லட்ச லட்சம். ஒரு ஃபேமிலி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டால் லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் தான். ஸோ அப்போ எப்படி காப்பாற்றுறதுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே கடந்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் எனக்கு இந்த கிரியை செய்தார், எனக்கு இந்த கிருபையை கொடுத்தார். ஆண்டவர் என் மீது இரக்கம் வைத்தார், என் ஜெபங்களை கேட்டார், அற்புதத்தை தந்தார். எனக்கு அது பெரிய பெரிய மகிழ்ச்சி இந்த சாட்சியை நான் சொல்கிறதுல. இன்றைக்கி எட்டாவது நாளாக அவளுக்கு நான் சொல்லிட்டேன், ஆண்டவரே இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்குங்க, இவ்வளோ தூரம் பார்த்துட்டீங்க, ரிப்போர்ட்ஸ் நெகட்டிவ், ஆனால் அவளுக்கு இருக்கிறது குறையல. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து ஃபீவர் அப்படியே நான் அவள் தலையில் கை வச்சு ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்படியே அவளுக்கு அந்த ஃபீவர் ரெடியூஸ் ஆக ஆரம்பித்தது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்சர்வேஷனில் வச்சாங்க. ஆண்டவர் கர்த்தர் கிருபையாய் இன்றைக்கி அவளுக்கு அந்த ஃபீவர் இல்லை. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே நான் முதல்ல நான் இந்த சாட்சியை நான் போடுறேன். என்ன தான் டாக்டர்ஸ் இருந்தாலும், என்ன தான் மெடிக்கல் என்ன பண்ணாலும், எவ்வளோ லேக்ஸ் செலவானாலும், ஆண்டவருடைய பாதத்தில் அவரை மட்டுமே நம்பி உட்கார்ந்து விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிச்சு கர்த்தரை நீங்கள் பற்றி கொண்டீங்கன்னா நிச்சயம் உங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு குடும்பமும் நோயிலேருந்து அவர் வியாதி படுக்கையை மாற்றி போடுகிறவர் அவரே பரிகாரியாகிய கர்த்தர். என் வாழ்க்கையில் நான் விசுவசிக்கிறேன். இந்த நான் சாட்சியை நான் கொடுக்குறேன். கர்த்தரை தேடுங்கள், அவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபியுங்கள். யவீருவின் மகளை எழுப்பின தேவன், வியாதி படுக்கையை மாற்றி போட்ட தேவன், நல்ல சுகத்தை கொடுத்த தேவன், ஆரோக்கியம் பலம் பாதுகாப்பை கொடுத்த தேவன், என் கண்ணீரை கண்ட தேவன் ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளிலும் பூரண சுகத்தோடு உமது ஆணி பாய்ந்த தழும்புகளால் ஆன கரத்தினால் என் மகளை தொட்டு சுகமாக்கினீரே, அதற்கு கோடான கோடு நன்றி ராஜா. இந்த சாட்சியை நான் கொடுக்கிறேன். இதை பார்த்த பலரும் கர்த்தரின் பாதத்தை பற்றி கொள்ளுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் நன்மையாய் கிருபையாய் உங்களை பாதுகாப்பார். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.